நெடியோன் வணக்கம். என்று நாம் சென்றுள்ள இடம் குளச்சல் போர் வெற்றி தூண் அமைந்துள்ள இடத்தில், அந்த வளாகத்தில் தான் நிற்கின்றோம். அந்த இடத்தில் ஒரு பெரிய கல்வெட்டு வைக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு அந்த கல்வெட்டு விசைப்படகு மீனவர்களாலும் அதே போன்று குளச்சல் நகராட்சியும் இணைந்து கல்வெட்டை வைத்துள்ளார்கள். அந்த கல்வெட்டானது இவ்வளவு பெரிய, அதாவது கன்னியாகுமரி மாவட்டத்தில் கடந்த முன்னூறு ஆண்டுகளில் நடைபெற்ற மிகப்பெரிய வரலாற்று நிகழ்வான குளச்சல் போரை பற்றி அந்த கல்வெட்டு தாங்கி நிற்கின்றது. இந்த கல்வெட்டு மிகப்பெரிய ஆய்வுகளுக்கு உட்பட்டு அவர்கள் வைத்தார்களா அல்லது அவர்களாகவே வைத்து விட்டார்களா என்று தெரியவில்லை. ஆனால் அந்த கல்வெட்டில் உள்ள தகவல்களான ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழில் மார்க் டிலோனோ என்ற ஆய்வாளர் வெளியிட்ட புத்தகத்தின் அடிப்படையில் காணப்படவில்லை, சற்று வேறுபட்டு காணப்படுகின்றது. வாங்க அது இப்ப என்னன்னு பார்ப்போம்.
ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஒன்றாம் ஆண்டு ஜனவரி பதிமூணாம் நாள் தளபதி டிலனோய் தலைமையில் டச்சு படையினர் திடீர் தாக்குதல் நடத்தி திருவாங்கூரின் தலைநகரான பத்மநாபபுரத்தை கைப்பற்றும் நோக்கில் கடல் மார்க்கமாக குளச்சல் கடற்கரை பகுதிக்கு வந்தனர்.
ஆனால் மார்க் டிலோனோ எழுதிய புத்தகத்தில் அப்படி இல்லை. அவர் மிகப்பெரிய ஆய்வுகளை மேற்கொண்டு எழுதியுள்ளார். அதை பற்றி ஏராளமான பதிவுகளை நான் வெளியிட்டுள்ளேன். பார்க்காதவர்கள் சென்று பார்த்துங்கள் கொள்ளுங்கள். இனியும் அதை பற்றிய பதிவுகள் வரும். அதாவது நவம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பதாம் ஆண்டு இங்கு, அதாவது கொல்லத்திலிருந்து கன்னியாகுமரி வரை உள்ள மொத்த கடற்கரை பகுதியுமே டச்சு கடல் படையானது மொத்தமாக ஆக்கிரமிக்கின்றது. போக்குவரத்தை அவர்கள் தடை செய்கிறார்கள். இங்கிருக்கும் ஐரோப்பியர்களும் வெளியில் இருக்கும் ஐரோப்பியர்களும் வணிகம் செய்ய முடியாத அளவுக்கும், உள்ளூரில் இருக்கும் வணிகர்களும் வெளியே செல்ல முடியாத அளவுக்கும், அதே போன்று மீனவர்களும் கடலில் சென்று சுதந்திரமாக மீன் பிடிக்க முடியாத அளவுக்கு அந்த ஆக்கிரமிப்பாக நடக்கின்றது. அதைத் தொடர்ந்து அவர்கள் குளச்சல் நகரை, தேங்காய்பட்டணம் போன்ற அதே போன்ற கல்குளம், பத்மநாபபுர பகுதியை தாக்குவதற்கு, கோட்டாறு பகுதியை தாக்குவதற்கு திட்டம் தீட்டி அந்த ஆக்கிரமிப்பானது துவக்கப்பட்டுள்ளது. அதைத் தொடர்ந்து பிப்ரவரி மாதம் பத்தொன்பதாம் தேதி ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஒண்ணுக்கு வருவோம். அவர்கள் கடற்கரையில் தரையிறங்கி விடுகிறார்கள். அந்த கடற்கரை தரையிறங்குவதான ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஒண்ணாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் பத்தொன்பதாம் தேதி தான் நடக்கின்றது. அதைத் தொடர்ந்து அதாவது இரண்டு மாதம் கழித்துதான் முன்னூறு மறவர் படையினரை இளவரசர் ராமவர்மா அழைத்து வருகின்றார். அது அதற்கு அடுத்த நாள் மேலும் ஆயிரம் படை வீரர்கள் வருகிறார்கள். இதை தலைமை தாங்கி அழைத்து வந்தவர் குமாரத்தேவர் என்ற பொன்னம்பாண்டி தேவரின் மகனாக இருக்கின்றார். இப்படி தொடர்ந்து படையினர் வந்து கொண்டே இருக்கிறார்கள். நாயக் படையினரும் அங்கு வந்து சேர்கிறார்கள். அதன் பிறகுதான் போர் துவங்குகின்றது. ஆனால் போர் துவங்குவதற்கு முன்பாகவே நாயக் படையினர் அங்கிருந்து சென்று விட்டதாக தெரிகின்றது. நாயக் படையினர் தவிர்த்து அனைத்து படையினரும் அங்கு, அதாவது கன்னியாகுமரி மாவட்டத்தையும் தென் கேரளத்தை சேர்ந்த அனைத்து விதமான படைகளும் அங்கு போரிட்டதாக தெரிகின்றது. அதை பற்றி அடுத்து என்ன எழுதியிருக்குன்னு வாங்க பார்ப்போம்.
திருவாங்கூர் மன்னர் ராஜ மார்த்தாண்டவர்மா அவர்களின் திருவாங்கூர் படைகள் படைகளை சரணடைய செய்ய தென்பகுதியில் கர்நாடக நவாப்களும் போர் புரிந்து கொண்டிருப்பதால் குளச்சல் போருக்கு தயாராக போதிய அவகாசம் இல்லாத சூழ்நிலையில் தந்திரமாக டச்சு படையினர் படைகளை சரணடைய செய்ய உள்ளூர் வீரர்களை கொண்டும் வியூகம் அமைத்து அமைத்தனர். தொலைவிலிருந்து பார்க்கும் பொழுது பீரங்கி போல் தோற்றமளிக்கும் வகையில் குளச்சல் கடற்கரை வரிசையாக நூற்றுக்கணக்கான மாட்டு வண்டிகளை நிறுத்தி அவற்றின் மேல் கருப்பு வண்ண பனைமரத்தடிகளை வைத்தனர்.
இவர்கள் மிகப்பெரிய, அதாவது வேணாட்டின் படையினர் மிகப்பெரிய அளவில் இராணுவ பயிற்சியை பெற்றிருந்தனர். அவர்களின் படையில் ஐரோப்பியர்களும் ஏற்கனவே ஏராளமானோர் இருந்தார்கள். ஆங்கிலேயர்களிடமிருந்து பீரங்கிகளையும் வாங்கியிருந்தனர். ஆங்கிலேயர்களிடமிருந்து அதே போன்ற இயக்குவதற்கான இரண்டு ஏட்டுகளையும் பெற்றிருந்தனர். ஜெர்மன் படையினர் இங்கு இருந்தனர். அதே போன்று டச்சுகளில் டச்சு படையிடமிருந்து ஓடுகாலியாக வந்தவர்களும் கிட்டத்தட்ட மொத்தமாக சேர்த்து அறுபதிலிருந்து எழுபது ஐரோப்பியர்கள் இந்த படையில், வேணாட்டு படையில் அன்று இருந்தனர். அவர்கள் ஏற்கனவே இங்கிருந்த வேணாட்டு படைக்கு முழு ஆயுத பயிற்சியை அளித்திருந்தனர், ஆயுதங்களையும் அளித்திருந்தனர். ஆகவே அவர்கள் ஒரு நவீனமான ஒரு இராணுவத்தை, ஐரோப்பிய இராணுவத்தை போன்ற அவர்கள் உடை அணிந்தும் அதே போன்று ஆயுதங்களையும் தாங்கி அந்த போரில் அவர்கள் காணப்பட்டார்கள். இவர்கள் டச்சு படையினரை எதிர்த்து பீரங்கி துப்பாக்கிகள் என்று கடல் கரையில் கட்டப்பட்டிருந்த கோட்டையில் தான் அந்த போர் நடைபெற்றது. அவர்கள் இங்கிருந்த டச்சு படையினர் இங்கு கோட்டையை கட்டிய பிறகு இரணியல் வரை உள்ள, அதாவது வேணாட்டின் கோட்டையும் கைப்பற்றி கொண்டார்கள். கிட்டத்தட்ட பத்து கிலோமீட்டர் நீள கடற்கரை அவர்களின் கட்டுப்பாட்டில் இருந்தது. அப்பொழுதுதான் அந்த போரானது அங்கு நடைபெற்றுக் கொண்டிருந்தது. அது நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும்.
இதனை தொலை நோக்கில் பார்த்த டச்சு படையினர் பயந்து பின்வாங்க எண்ணினர். ஆனால் டச்சு போர்க்கப்பல்கள் பின்வாங்க முடியாத நிலையில் நூற்றுக்கணக்கான கட்டுமரங்களின் வீரமிக்க குளச்சல் பகுதி மீனவ வீரர்களை கொண்டு டச்சு போர்க்கப்பல்களை பின்புறமாக கடலில் தொலைவில் முற்றுகையிட்டது போல் நிறுத்தினர். கட்டுமரங்களில் மீன மீனவ வீரர்கள் துடுப்புகளை உயர்த்தி பிடித்து நின்று கொண்டிருந்தனர். இக்காட்சி தொலை நோக்கில் பார்க்கும் பொழுது துப்பாக்கியுடன் வீரர்கள் நிற்பது போல் தோற்றமளித்தது.
ஆனால் மீனவர்கள் பெரிய அளவில் இந்த போரில் எந்த அளவுக்கு பங்கு கொண்டார்கள், மீனவ படை எப்படி இருந்தது என்பதை பற்றிய தகவல்கள் நமக்கு கிடைக்கவில்லை. அவர்கள் நிச்சயமாக பங்கு கொண்டிருப்பார்கள். அதே போன்று அனைத்து விதமான ஜாதியைச் சேர்ந்த படைகளும் இருந்திருக்கும். ஆனால் முக்கியமாக குதிரைப்படை இந்த போரில் பங்கு கொண்டது. தற்கொலை படையாக அவர்கள் தாக்கினார்கள். அதே போன்று அந்த குதிரைப்படை தான் அவர்களுக்கு அந்த கோட்டையை சுற்றி பல இடங்களையும் தாக்கினார்கள். இரணியல் கோட்டை வரை சென்று தாக்கினார்கள் என்று மார்க் டிலனோய் புத்தகத்தில் எழுதப்பட்டுள்ளது. அவர் ஏராளமான ஆவணங்களை ஆய்வு செய்து அந்த புத்தகத்தை வெளியிட்டதாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு தெரிகின்றது.
பல நாட்களாக நீடித்த முற்றுகையின் இறுதியில் துணிச்சல் மிக்க குளச்சல் பகுதி மீனவ வீரர்கள் கடல்புறமாக நீச்சல் அடித்து சென்று டச்சு படை கப்பல்களின் அடிப்பகுதியை சேதப்படுத்தினார்கள். இதனால் வேறு வழியின்றி டச்சு படை ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஒன்று ஜூலை முப்பத்தி ஒன்னில் சரணடைந்தது.
அவர்கள் சரணடைந்தது ஆகஸ்ட் மாதம் பதிமூணாம் தேதி சரணடைகிறார்கள். அந்த சரணடைவு நடைபெற்ற பொழுது அவர்களின் தளபதியாக இருந்தவர்கள் ரிச்சித்தல் ஏற்கனவே தளபதியாக இருந்து மரணமடைந்து விட்டார். அடால்ஃப் மற்றும் கிறிஸ்டோபல் என்ற அதாவது இந்த படையினரை டச்சு எஞ்சியிருந்த டச்சு படையினரை அழைத்து வந்து சரணடைய செய்கிறார்கள். நாற்பது பேர் காயம்பட்டிருந்தார்கள். அறுபத்தி ஓ ஏழு பேர் சரண சரணடைந்தார்கள். அந்த காலகட்டத்தில் முப்பத்தி ஓரு பேர் ஏற்கனவே சரணடைந்திருந்தார்கள். இப்படித்தான் அந்த சரணடைவு நிகழ்வான நடைபெற்றது. அந்த கப்பல் படை ஆழ்கடலுக்கு சென்று விட்டதாக தெரிகின்றது. அதாவது டச்சு படையினரின் கப்பல் படையானது.
டச்சு தளபதி டிலனாய் மற்றும் துணை தளபதி டொனாடி இருவரையும் சிறைபிடித்த திருவாங்கூர் மன்னர்
இந்த டிலனோய் இந்த பகுதியில் வைத்து கைது செய்யப்படவில்லை. அவர் கன்னியாகுமரியில் இந்த போ அதாவது இந்த சரணடைவு நிகழ்வதற்கு இருபது நாட்களுக்கு முன்பு அவர் அங்கே சரணடைந்ததாக தெரிகின்றது, அல்லது ஓடுகாலியாக வந்து டச்சு அதாவது வேணாட்டு படையில் இணைந்ததாக தெரிகின்றது. இந்த படை இங்கு போரிட்ட பொழுது விசித்தல் என்ற தளபதி இங்கே இருந்தார். அவர் மரணமடைந்து விட்டார். அடால்ப் ஸ்வார்ட் என்ற ஒரு தளபதி, தற்கால தளபதியின் கீழ் தான் இந்த போர் நடைபெற்றது. அவர்தான் வந்து சரணடைந்ததாக ஆவணங்கள் தெரிவிக்கின்றன நமக்கு. கடலில் இருந்த தளபதியானவர் சான் தியூசு என்பவர் கப்பல்களை எடுத்துக்கொண்டு ஆழ்கடலுக்கு சென்று விட்டார். அவர் சரணடையவே இல்லை. அவர்களை எதிர்த்து நாம் என்று எதுவும் செய்ய இயலாத நிலையில்தான் வேணாடு அன்று இருந்தது.
அவர்களின் போர் திறமையை கண்டறிந்து தன் தன்னுடைய படைக்கு தளபதியாக்கினார். தளபதி டிலனாயின் கீழ் திருவாங்கூர் படை வீரர்களுக்கு பயிற்சி அளிக்கப்பட்டது. இதனால் நவீன கருவிகளை இயக்குவதிலும் அவர்கள் தேர்ந்தனர்.
அவர்களுக்கு ஏற்கனவே பயிற்சி அளிக்கப்பட்டிருந்தது. ஆயுதங்கள் அவர்களிடமிருந்து இயக்குவதற்கான திறனும் இருந்தது. அந்த திறனை அளித்த அந்த படைக்கு தலைமை தாங்கியவர் டிவன் சாட் என்ற ஒரு டச்சு அதிகாரியாக இருக்கின்றார். அவர் ஏற்கனவே இவர்கள் வேணாட்டு படையில் தான் இருந்தார். அதன் பிறகு இவர் அதாவது டிலோனோ என்பவர் ஒரு கடைசி நிலை அதிகாரியாகத்தான் இருந்திருக்கின்றார். படை வீரனாக அவர் சரணடைந்த பொழுது அவர் இவர் இறந்த பிறகு இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகுதான் பதவி உயர்த்தப்பட்டார். அவர் கல்லறை உதயகிரி கோட்டையில் காணப்படுகின்றது. இவர்கள் இருவருமே இங்குதான் இறுதியில் மரணம் அடைந்திருக்கிறார்கள்.
இவ்வாறு பயிற்சி பெற்ற திருவாங்கூர் படைகள் பின்னாளில் இந்திய இராணுவத்துடன் இணைந்தது.
அவர்கள் இந்திய இராணுவத்துடன் இணைந்தது என்பது சரிதான். அவர்கள் வேணாட்டு படையாகத்தான் முதலில் இருந்தார்கள் பயிற்சி பெற்ற பொழுது என்று அந்த காலகட்டம் முழுவதுமே அவர்கள் வேணாட்டு படையாகத்தான் இருந்து அந்த பயிற்சியை பெற்றார்கள், படை வீரர்களாகவும் இருந்தார்கள். அதன் பிறகுதான் அது திருவாங்கூர் எப்பொழுது மாற்றம் அடைந்தது எனில் மார்த்தாண்டவர்ம இறந்து போகின்றார். அதன் பிறகு ஆங்கிலேயர்கள் ஆயிரத்தி எண்ணூத்தி பத்து காலகட்டங்களில் கைப்பற்றிக் கொள்கிறார்கள். அதன் பிறகுதான் வேணாடு என்பது திருவாங்கூராக மாற்றமடைகின்றது. இங்கிருந்த தலைநகர் கல்குளத்தில் இருந்த பத்மநாபபுரத்தில் இருந்த தலைநகர் திருவனந்தபுரத்துக்கு, அதாவது பாலமார்த்தாண்டவர்மன் இறந்த பிறகு மாற்றமடைகின்றது. அப்பொழுதுதான் திருவாங்கூர் என்று நாயர் நம்பூதிரிகளின் தலைமையில் செல்கிறது.
குளச்சல் கடற்கரையில் இரண்டு மாதங்களாக நடந்த வரலாற்று சிறப்புமிக்க இப்போர் இந்தியர்களின் முதல் கடல் போராகும். இப்போர் குளச்சல் போர் என வரலாற்றில் அழியா பெயர் பெற்றது. இப்போர் ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஒன்று ஜூலை முப்பத்தி ஒன்றாம் நாள் முடிவுக்கு வந்தது.
இந்த போரானது கிட்டத்தட்ட பத்து மாத காலம் நடைபெற்றது. அதாவது நவம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பதிலிருந்து ஆகஸ்ட் மாதம் பதிமூணாம் தேதி ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஒண்ணு வரை நடைபெற்றது. கிட்டத்தட்ட பத்து மாத காலம் இந்த போர் இந்த போர் அதற்கு பிறகுதான் முடிவு வந்தது. டச்சு படையினர் சரணடைந்தார்கள். ஏராளமானோர் இரு பக்கங்களிலும் இறந்து போயிருந்தார்கள். இந்த நிகழ்வு உண்மையான மிகப்பெரிய வரலாற்று நிகழ்வுதான். ஆனால் இந்த வரலாற்று நிகழ்வில் பங்கு கொண்டவர்கள் ஐரோப்பியர்கள் எப்படி சண்டையிட்டார்களோ சண்டை பிடித்தார்களோ அதே போன்றுதான் ஆயுதங்களை தாங்கி வேணாட்டு படையினரும் நவீனமான படையாக அவர்களுக்கு நிகராக அந்த போரில் ஈடுபடுத்தப்பட்டார்கள். அதே போன்று வெற்றியும் அடைந்தார்கள். அந்த வகையில் மிக முக்கியமான ஒரு போராகத்தான் இருக்கின்றது. ஆனால் ஆங்கிலேயர்களின் அதாவது காலண்டரில் ஏற்பட்ட பிழையின் காரணமாக இந்த போர் ஜூலை முப்பத்தி ஒன்னாம் தேதி முடிவுற்றதாக இருக்கின்றது. அப்படி முடிவரவில்லை. ஆகஸ்ட் மாதம் பதிமூணாம் தேதி தான் உண்மையில் முடிவுக்கு வந்தது. ஆனால் அவர்களின் பிழை பிறகு சரி செய்யப்பட்டது. ஆனால் நமது வரலாற்று ஆவணங்களில் அந்த பிழை சரி செய்யப்படவே இல்லை.
இந்த போர் வெற்றியினை குறிக்கும் வகையில் குளச்சல் கடற்கரை பகுதியில் அமைந்துள்ள போர் வெற்றி தூண் குளச்சல் பகுதி மக்களின் வீரத்திற்கும் யுத்த தந்திரத்திற்கும் சாட்சியாகவும் போர் வெற்றியினை குறிக்கும் வகையிலும் திருவாங்கூர் மன்னரால் அமைக்கப்பட்டது.
இந்த வெற்றி தூணானது ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஒன்னில் திருவாங்கூர் அதாவது மன்னரால் தான் அமைக்கப்பட்டிருக்கின்றது. அப்பொழுது வேணாடு கிடையாது. தலைநகர் இங்கிருந்து பத்மநாபபுரத்திலிருந்து திருவனந்தபுரம் செல்கின்றது. அதே போன்று வேணாட்டு திருப்பாப்பூர் பரம்பரை காணாமல் போய்விடுகின்றது. மருமக்கள் தாயத்தின் வழியாக நாயர் நம்பூதிரிகள் வந்து அவர்கள் தலைநகரை இங்கிருந்து திருவனந்தபுரம் எடுத்து செல்கிறார்கள். அந்த காலகட்டத்தில் வேணாடு திருவாங்கூர் என்று பெயர் மாற்றமும் அடைந்து விடுகின்றது. திருப்பாப்பூர் பரம்பரை தன்னுடைய பாரம்பரிய சேர நாட்டு வேணாட்டு பரம்பரை பெயரையும் இழந்து விடுகின்றது. அதே போல் அவர்களும் காணாமல் போகின்றார்கள் வரலாற்றில்.
வெளியீடு குளச்சல் நகராட்சி நிர்வாகம். அமைப்பு குமரி மாவட்ட விசைப்படகு மீனவர்கள் நலசங்கம் குளச்சல். நாள் முப்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று. The pillar is commemorate the victory of Travancore army over the Dutch at the Colachel on the thirty first July seventeen forty one A D. Colachel. இதான் எழுதி.
ஆயிரத்தி இருபத்தி ஒண்ணாம் ஆண்டுதான் இந்த அதாவது இந்த இடத்தில் இந்த வளாகத்தில் அந்த கல்வெட்டு வைக்கப்பட்டுள்ளது. அதற்கு முன்பு ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஒன்னில் இந்த நினைவு தூணானது திருவாங்கூர் சமஸ்தானத்தால் எழுப்பப்பட்டிருக்கின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டிலிருந்து இந்திய இராணுவத்தால் இந்த நிகழ்வானது ஆண்டுதோறும் நடத்தப்படுகின்றது. அதற்கு முன்பு திருவாங்கூர் இராணுவத்தினர் இந்த இடத்தில் நிகழ்வுகளை நடத்தி வந்திருக்கிறார்கள். வெற்றி விழா அன்று இறந்த அதாவது வீரம் ரத்தம் சிந்தி இறந்த மாவீரர்களின் நிகழ்வா நினைவாக அந்த நிகழ்வானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்னிலிருந்து தொடர்ந்து நடத்தப்பட்டு வந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டிலிருந்து இந்திய இராணுவத்தால் இங்கு நடத்தப்பட்டு வருகின்றது. இது கடலில் நடந்த போர் அல்ல, நிலத்தில் நடந்த போர் என்பதை பல்வேறு ஆவணங்களின் வாயிலாக, பல்வேறு நாட்டு ஆவணங்களின் வாயிலாகவும் திருவாங்கூரில் இருக்கும் ஆவணங்களின் வாயிலாகவும் இது உறுதி செய்யப்பட்டுள்ளது.